அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு நபி மொழி என்கின்ற அடிப்படையில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஹதீஸ், وعن أبي بكرة نفيع بن حارث الثقفي رضي الله عنه قال: أن النبي صلى الله عليه وسلم قال: إذا التقى مسلمان بسيفيهما فالقاتل والمقتول في النار. قلت: يا رسول الله، هذا قاتل، فما بال مقتول؟ قال: إنه كان حريصا على قتل صاحبه. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இரண்டு முஸ்லிம்கள் தன்னுடைய வாள்களை கொண்டு சண்டையிட்டுக் கொள்கிறார்கள். ஃபல் காத்தில் வல் மக்தூலு ஃபின்னார். சண்டையிட்டு ஒருத்தர் இன்னொருத்தரை கொன்னுட்டாரு. அந்த கொலை செஞ்சார் தெரியுமா, அவரும் நரகத்துல இருப்பாரு, கொலை செய்யப்பட்டவர் நரகத்துல இருப்பாரு. அப்ப ரசூல்லா, அந்த சஹாபி வந்து ரசூல்லாட்ட கேட்கறாங்க, யா ரசூலல்லாஹ், ஹாதா காத்தில், இவரோ கொலை செய்தவர், இவர் நரகத்துக்கு போனா சரின்னு சொல்லலாம். ஃபமா பாலல் மக்தூல், எதுக்கு கொலை செய்யப்பட்டவர் நரகத்துக்கு போறாருன்னு கேக்குறாங்க. அப்ப ரசூல்லா சொல்றாங்க, இன்னஹு கான ஹரீசன், நிச்சயமாக அவர் ஆகியிருந்தாரு, ஹரீசன் அலா கத்லி சாஹிபிஹி, தன்னுடைய தோழரை மௌத்தாக வேண்டும் என்கின்ற ஆசையில் இருந்தார். இப்ப ரெண்டு பேரும் சண்டையிட்டுக் கொள்றாங்க, ரெண்டு பேருடைய மனசுலயும் அந்த ஆசை இருக்கும். இவர் என்ன அடிச்சா நானும் திருப்பி அவர் அடிக்கிறோன்னு அவர் மனசுல அந்த ஆசை இருந்துச்சு தெரியுமா? அதன் காரணமாக அல்லாஹ் தாலா அந்த நபரை, கொலை செய்யப்பட்டவரை நரகத்துல போட்டுறான். ஆக இந்த ஹதீஸ்ல நமக்கு என்ன தெரியுதுன்னா, ஒரு நபர் தன்னுடைய இறுதி நேரத்துல அவருடைய மனசுல எண்ணம் எப்படி இருக்குதோ அதை வைத்துதான் அவருடைய முடிவுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இதே ஒரு மனசுல நல்ல எண்ணம் இருந்துச்சுன்னா அல்லாஹ் தாலா அந்த நபரை சுவனத்துல வச்சிருப்பான். அவர் மனசுல அந்த நல்ல எண்ணம் இல்ல, நானும் எப்படியாச்சும் நபரை கொலை செய்யணும் என்ற எண்ணத்துல போனாரு, அதனால அந்த நபர் நாளை மறுமையில நரகத்தில் இருப்பார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. ஆக வரக்கூடிய காலத்தில் இந்த எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் நம்மளுடைய மனதில் நல்லெண்ணத்தை விதைக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக என்கின்ற துவாவுடன் உங்களுடைய துவாவை ஆதரவு வைத்தவனாக என்னுடைய வார்த்தைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்றேன். வ ஆஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Yeah.